வணக்கம். இது முக்கியமான பதிவுமா. வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை வந்து பதினாறு நான் லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை. இதை தவறவே விடாதீங்க. இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உங்களுக்கு முக்கியமான ஒரு பதிவு சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு நோன்பு இருக்குது, இல்லாதவங்களும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் எடுத்துக்கிறாங்களான்னா அது கொஞ்சம் டவுட்டு தானே. அதனால் இல்லாதவங்களுக்கு எடுக்க நோன்பு நான் இதை பண்ணலைன்றவங்களுக்கு இதில் இதை நீங்கள் செய்யுங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் படம், மகாலட்சுமி படம் இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அதை எடுத்து வச்சு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் செஞ்சு சக்கரை பொங்கல் பொங்கி வச்சு நெய் விளக்கு ஏற்றி அம்மாலாண்ட கொஞ்சம் மருதாணி இலை எடுத்தாந்து அந்த விளக்காண்ட வைங்க. பல பச்சை கற்பூரம் இருந்தால் வைங்க. அப்புறம் வந்து ஜவ்வாது இருந்தால் வைங்க. இல்லைன்னா வாங்கிட்டு கண்டிப்பாக அந்த ஒரு பொருளாவது வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அந்த அன்னைக்கு அந்த தெய்வத்தாண்ட அதை வைங்க. வாசனையாக இருக்கும். வாசனையாக இருந்தால் தான் அம்மா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் வாசம் பண்ணுவாள். அதனால தான் அந்த ஜவ்வாது வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு இதுவாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் அதையும் வாங்கிட்டு வந்து விளக்கில் போட்டு விளக்கேற்றுங்க. உங்களுடைய கோரிக்கையை அம்மாலாண்ட வச்சு நீங்கள் வந்து அங்கே உங்களுடைய வேண்டுதல், பணம் எனக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுமா, எனக்கு பண கஷ்டம் போகணும், என் குழந்த வேலைக்கு போகணும், என் குழந்த வந்து கல்யாணம் ஆகணும், என்ன குறை இருக்கோ அத்தனை குறையும் நீங்கள் அங்கே அந்த அம்மாலாண்ட வைங்க. வச்சுட்டு நீங்கள் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, விரல் மஞ்சள், அதையும் வைங்க. அது என்ன ஒரு ஒரு கணக்கு வேணாம். அது கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து அதை ஒரு ஐம்பது கிராம் வாங்கிட்டு வாங்களேன். அதை வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுடுங்க. நூல் இருக்குது பார்த்தீங்களா, அதை மஞ்சள் தடவி அதில் நம்ம குழந்தைங்க எத்தனை பேர் இருக்காங்களோ கையில் கட்டுறதுக்கு அத்தனையும் செஞ்சு மஞ்சளில் நல்லா தடவி அதை சுற்றி அங்கே அம்மாள் மடியில் வச்சுடுங்க. அதை பக் கீழே வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லா பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து பழங்க கொஞ்சம் அம்மாளுக்கு வச்சுட்டு, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா மஞ்சள் கயிறு, எல்லாம் பூஜைலாம் முடிஞ்ச உடனே இந்த மஞ்சள் கயிறை எடுத்து குழந்தைங்க கையில் கட்டிக்கோங்க. அந்த மஞ்சள் வந்து அந்த மஞ்சள் கொஞ்சம் பச்சை கற்பூரம், சரிங்களா, லவங்கம் ஒரு அஞ்சு குட்டி குட்டியாக பச்சை கற்பூரம் ஒரு அஞ்சு, லவங்கம் ஒரு அஞ்சு, விரல் மஞ்சள் ஒன்று, இது எல்லாத்தையும் அந்த மருதாணி இலை வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த இலை எல்லாத்தையும் ஒரு துணியில் முடிஞ்சு உங்கள் பீரோவில் எடுத்துமே வைங்க, சரிங்களா? என்னென்னன்றது பாருங்க. பச்சை கற்பூரம், அந்த மருதாணி இலை, லவங்கம், மஞ்சள், அந்த ஜவ்வாது கொஞ்சோண்டு அதில் போட்டுடுங்க. இது எல்லாத்தையும் ஒரு ரெட்டு துணியில் கட்டி நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் பீரோவில் எடுத்துமே வைங்க.
வச்சிங்கன்னா உங்கள் பண கஷ்டம், உங்கள் கஷ்டங்க எல்லாமே போகும். நோவு நொடி இல்லாத நல்லா ஆரோக்கியமாக வாழத்துக்கு அம்மாள் அருள் புரிவா. அதுக்கு அப்பால் வந்து உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு அஞ்சு பொண்ணுங்களுக்கு, பொம்பளை தீர்க்க சுமங்கலியாக அவங்க இருக்கிறவங்களுக்கு கட்டுக்கழுத்தியாக பார்த்து ஒரு வெத்தலை பாக்கு கொடுங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒம்பது பேர் கொடுத்தா இன்னும் விசேஷம். சரிங்களா? கன்னிகைகள் ஒரு ஒம்பது பேர் இல்லையா? அதனால் நீங்கள் ஒம்பது பேர் கொடுத்தா இன்னும் விசேஷம். வெத்தலை பாக்கு, பழம், ரெண்டு வளையல், ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், டப்பாங்க இருக்கும் பார்த்தீங்களா? அதை வாங்கின்னு வந்து வச்சு அதை வச்சு வெத் கயிறு இருக்கும் பார்த்தீங்களா? மஞ்சள் கயிறுலேயே அந்த மஞ்சள் குங்குமத்துலேயே அந்த தாலி கயிறு இருக்கும், கவரில் போட்டு வச்சுருப்பாங்க. அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ தெரியல எனக்கு. அந்த கவரை அப்படியே வாங்கிடுங்க. சரிங்களா? அதை வாங்கிட்டு வந்து அந்த வளையல் இதை வச்சு வெத்தலை பாக்கு, இந்த வளையல், இந்த ம தாலி கயிறு, பழம், ஒரு ரூபா காயின்ஸ் இதை வச்சு ஒரு ஒரு ஒம்பது பேருக்கு கொடுங்க. உங்கள் வீடு எப்படி அடுத்த வருஷம் நீங்கள் இந்த வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் எவ்வளோ சுபிட்சமாக எவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்க போகிறீங்க பாருங்கள். நீங்கள் ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு வசதியோடையும் நீங்கள் வாழ்வீங்க. இப்போ ஒம்பது பேர் கொடுத்தீங்கல்ல, ஆளு அடுத்த வருஷம் நீங்கள் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வசதி வந்துடும். அதனால் இதை தவறவே விடாதீங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவு. அதனால தான் நான் ரொம்ப அவசரமாக பார்த்து கொடுத்தேன். நான் இதை நீங்கள் பார்த்து பலனடையுமாறு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எனக்கு எந்த ஒரு டவுட்டு இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் சொன்னால் தான் எனக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அதை நான் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? நீங்கள் இது பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.